சற்று முன் தேர்தல் தேதியை அறிவித்த தேர்தல் ஆணையம். அதாவது மக்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், தேர்தல் தேதி எப்பொழுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழகத்தில் நடக்க இருக்கும் நிலையில் எப்பொழுது தேர்தல் தேதி அப்படின்ற கேள்விக்கு பதில் இன்று கிடைத்துவிடும். என்னடா சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்று தான் மார்ச் இறுதியில் தேர்தல் தேதியை வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையில் நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆகையால் அதில் எந்த தேதி என நாங்கள் சிந்தித்து ஆலோசித்து கூற உள்ளோம் என தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து உள்ளது. இதனையடுத்து அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக இருக்கும் இந்த நிலையில் தேர்தல் தேதியை அறிவித்தால் இன்னும் பரபரப்பாக அவர்கள் அவருடைய வேலையை செய்வார்கள். இதனையடுத்து மக்களுக்கும் இப்பொழுதிலிருந்தே ஒரு விழிப்புணர்வு வந்துவிடும். வரும் தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தல் வரும். இதனை அடுத்து வரும் 5 ஆண்டுகளை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆட்சியாகவும் எந்த ஒரு செயல்களும் தீங்கான செயல்களும் தமிழகத்தில் வரவிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இருக்கும் செயல்களையும் கட்டுப்படுத்தி மக்களுக்கு மிகப்பெரிய, அது மட்டும் இல்லை, அதிக அளவில் நலத்திட்டங்கள் செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கும் கட்சியைத்தான் வரும் ஆட்சிக்கு அமைக்க வேண்டும். இதனையடுத்து மக்களும் ஒரு பக்கம் சிந்தித்து தான் அவர்களுடைய வாக்களிப்பை வந்து பார்த்திங்கன்னா போட வேண்டும் என்று நான் கூறுகிறேன். ஆனால் ஒரு சில பேர் அவருடைய வாக்கை வீணாக போட்டு அவர்களுடைய 5 வருட வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையும் எந்த ஒரு பலனும் இன்றி தான் தவித்து கொண்டு இருக்கின்றன. இந்நிலையில் யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லது செய்வார், மிகப்பெரிய நலத்திட்டங்களை செய்வார்களோ, இல்லை தமிழகத்தை எந்த ஒரு அசம்பாவிதமான செயல்களையும் ஈடுபடவில்லாமல் நம்பர் 1 அப்படின்ற பொசிஷனுக்கு நிறுத்துவார்களோ அவர்களுக்கு வாக்களித்து வரும் தேர்தலில் வெற்றி பெற உதவி செய்யுங்கள் மக்களே. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.